ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா பண்ணிர் பட்டர் மசாலா எப்படி வீட்டிலே செய்கிறதா பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பட்டர் எடுத்து நல்லா உருக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும். நாங்கள் வந்து ஏற்கனவே பன்னீர் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப், லைக்கு, ஷேரும் பண்ணிடுங்க. எப்படி பன்னீர் செய்கிறதுன்னு ஷேர் நிறையா பேருக்கு பண்ணிடுங்க. உங்கள் சப்போர்ட்டில் தான் எங்களால் வீடியோ நான் இது நிறையா நிறையா போட முடியும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இப்போ நம்ம பட்டரை உருக்கியாச்சு. அப்படியே இப்போ பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இந்த ஏலக்காய், பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ நல்லா அதை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை போடலாம். பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கிக்கோங்க. அதை எடுத்து அப்படியே போட்டுடலாம். 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. 2 வெங்காயத்தை நறுக்கி அப்படியே போடுங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம 2 தக்காளியை நறுக்கிட்டு இதை போட்டுக்கலாம். ஒரு 2 சின்ன தக்காளி நறுக்கி போட்டுக்கலாம். ரெண்டு சின்ன தக்காளி, நல்லா பெருசு. நான் தப்பாக சொல்லிட்டேன், சாரி. 2 பெரிய தக்காளி. முந்திரி பருப்பு 10 போட்டுக்கோங்க. இப்போ வந்து உப்பு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா எல்லாம் கிளறிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து கொடுக்கும். உப்பு வந்து எல்லாத்துலேயும் சேரும். இப்போ வந்து மிளகா பொடி போட்டுக்கலாம். மிளகா பொடியும் தேவையான அளவு. தேவையான அளவு மிளகா பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 10 முந்திரி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ நல்லா கிளறின பிறகு நல்லா இப்படி நல்லா கிளறிக்கோங்க. அப்போ தான் எல்லா மசாலாவும் நல்லா ஒன்று சரி டேஸ்ட் வரும். இப்போ வந்து அதை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அரைச்சது வந்து நம்ம பட்டர் போட்டு இப்படி நல்லா கலக்கிட்டு இப்போ வந்து நம்ம அரைச்ச அந்த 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 சட்னியை வந்து அப்படியே ஊற்றினோம்னா அப்படி அந்த பேஸ்ட் வந்து இதில் ஊற்றிடலாம். வதக்கி அரைச்சதை வந்து இங்கே ஊற்றிட்டு இப்போ எல்லாம் கலரிடலாம், நல்லா கலரலாம். இந்த பட்டரை இப்போ நம்ம உருக்கணும்ல, அப்போ தான் பட்டர் வந்து இந்த பேஸ்டோட கலரும் கச்சி கலந்துக்கும். நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சர்க்கரை போடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை போட்ட பிறகு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறிக்கோங்க. இப்போ வந்து கட் பண்ணி வச்சா பன்னீர் இது வந்து இப்போ எடுத்து போட்டுடலாம். இப்போ நல்லா கிளறிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து கஸ்தூரி மேத்தி வந்து போடுறோம். அது போடணும்னு கட்டாயம் இல்லை, போடுறதுனா போடலாம், இல்லைன்னா நீங்கள் போட தேவையில்லை. ஆனால் போட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும், அவ்வளோதான். இன்றைக்கி எப்படி பன்னீர் செய்யணும்னு தெரிஞ்சு.